உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இது இன்னைக்கு வந்து நேற்று போட்ட வீடியோவினுடைய ஒரு பகுதி தான் போடுறோம். அதுக்குள்ளே காப்பி குடிக்கிற வேண்டியது இருந்தது. அவசரமாக காப்பி ஊற்றிட்டு வந்தேன். எனக்கு மோஸ்ட்லி காப்பி ரொம்ப பிடிக்கும். அது சமீப காலத்தில் தான், சரிங்களா? ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்குது. அதுவும் இல்லாமல் எனக்கு பாருங்கள், இந்த கப்பு பார்த்தீங்களா, இதனோட டிசைன் பார்த்தீங்களா? இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. Black and white மாதிரி இருக்கிறதுனால சரி ரைட் ஓகே இந்த கப்பில் காப்பி குடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன், சரிங்களா? இந்த கப்பு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கும். நிறைய காப்பி குடித்தோன்னும் இருக்காது, நிறைய பால் குடித்தோன்னும் இருக்காது, மீடியமாக இருக்கும், அளவாக கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு. அப்போ எனக்கு பெரிய கப்பாக வாங்குறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்மளுடைய சாப்பிட்ற விஷயத்துலேயும் கொஞ்சம் பால் நிறையாவோ இல்லை காப்பி நிறையாவோ இதில் எடுத்துக்க வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப்பை நான் வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? இது எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். இது இதுக்குண்டான அழகில் போட்டிருக்காங்க. அது எனக்கு பிடிச்சது, நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இதில் ஒரு இல்லாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது அழகாக இருக்குது, எனக்கு தேவையான அளவு காப்பி ஊற்றிக்கிற மாதிரியான ஒரு பக்குவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் இந்த கப்பு பாருங்கள், பார்த்தீங்களா? இதில் என்ன கவனிச்சிங்க? இதில் இருக்கக்கூடிய கைப்பிடி, இதில் இருக்கக்கூடிய கைப்பிடி உடஞ்சிருச்சு. சரி, இந்த கைப்பிடி உடஞ்சிருச்சே, இதை தூக்கி வீசிட்டு வேற கப்பு வாங்கலாமில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, சரிங்களா? இதையை தூக்கி வீசிட்டு வேற வாங்கலாம் இல்லைன்னு சொல்கிறீங்க. அதே ஒரு பொன் பிள்ளையாக இருந்தாலோ அல்லது மதிப்புக்குரிய நாமளாக இருந்தாலோ ஒவ்வொரு சூழலில் நல்ல ஒரு பையனாகவோ இருந்தாலோ இது அவ்வளோ சீக்கிரம் வீசிட முடியுமா? அந்த உடம்புலேருந்து உயிர் போகிற வரைக்குமே அந்த உடம்பு உழைச்சிக்கிட்டே தானே இருக்குது, அந்த ஆன்மா வெளியில் போகிற வரைக்கும். அப்போது ஒரு அழகு அப்படிங்கிறத தாண்டி இதில் கொதிக்க கொதிக்க காப்பி கொடுத்தா நான் வாங்கிட முடியுமா? முடியாது. அதே மாதிரி வேறு நீங்கள் என்ன ஐட்டம் வேணாலும் கொடுங்க, ஆனால் இதில் ரொம்ப கொதிக்க கொதிக்க எனக்கு கொடுத்தா வாங்க முடியாது. ஏன் வாங்க முடியாதுன்னு கேட்டாக்கா, இதுக்கு பிடிமானம்னு ஒன்று கிடையாது, ஹேண்டில் ஒன்று கிடையாது. அப்போ இது இல்லை அப்படிங்கும்போது இங்கே வந்து கதை சொல்லலிங்க, சில விஷயத்தை புரிதலோடு யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்களுக்காக சொல்கிறேன். அப்போ இங்கே பிடிமானம்னு ஒன்று இல்லை. அப்போ அந்த பிடிமானம் என்ன செய்யும்னா, இந்த குவளையில் எவ்வளோ கொதிக்க கொதிக்க ஒரு ஒரு சுடுதண்ணியோ அல்லது பாலோ ஒரு காப்பி டீ இந்த மாதிரி வெரைட்டியாக சூடான பொருள் எது இருந்தாலும் ஜஸ்ட்டு இங்கே ஒரு சின்னதாக ஒரு கேப், அதோட ஒரு பிடி இருந்துருச்சுனாக்கா இது நம்ம இறுக்கமாக பிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ இந்த இறுக்கமாக பிடிக்கிறதுக்கு எதுவும் இல்லைங்கும் போது நான் கொதிக்க கொதிக்க யாராவது கொடுத்தாலும் இப்படியும் என்னால் அவங்கக்கிட்ட இருந்து என்னால் வாங்க முடியாது. ஏன்னா இதனுடைய பாகம் இதனோட சேர்ந்து இருக்கிறதுனால இதனோட ஹீட் உடனடியாக இதில் பரவிடும். இது வந்து அந்த மாதிரியான கப்பாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போது நான் சூடாக இருக்கும்போது இல்லை இல்லை இங்கே வச்சிருங்க வச்சிருங்க நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியுமே தவிர கொதிக்க கொதிக்க எது கொடுத்தாலும் என்னால் வாங்க முடியாது. அது மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது நிறைய பேர் சொல்கிறோம் இல்லையா, அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க சொந்த பந்தமெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக அந்த பொண்ணு இங்கே வந்து உனக்காக கண்ணீர் சிந்துதுன்னு. பொதுவாக அந்த விஷயத்த கொஞ்சம் விலாவரியாக பேசி பழகுங்க. விலாவரியாக பேசாமல் பொதுவில் பேசுகிறங்காட்டி இங்கே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அங்கே என்ன ஒரு பிரச்சனையினுடைய சாரம் போயிட்டு இருக்குன்னே தெரியாமல் கல்யாணம் முடித்தா மாப்பிள்ளை வீடு, மாப்பிள்ளை வீட்டில் இருந்து அவ என்ன பட்டுட்டாலும் அங்கிருந்து இவ இங்கே வரக்கூடாது, செத்தா உடம்பு வேணா வரலாம், அது ரொம்ப கௌரவமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு உடம்பு வேணா வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போ நீங்கள் அந்த குழந்தைய பெற்று வளர்த்து அவ்வளோ தூரம் அதை என்ன சொல்கிறது, ரொம்ப என்ன சொல்கிறோம், ஐயோ என் மகன்னா எனக்கு அப்படியே உயிர் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவ்வளோ தூரம் தூக்கி வச்சுக்கிட்டு 4 பேர்த்துக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே. மேலதாளம் முழங்க நீங்கள் கல்யாணம் பண்ண வேணுங்கிற அவசியம் இல்லையே. அவ இருக்கிற மட்டும் இருந்துட்டு போட்டு சாகும்போது செத்துட்டு போட்டுன்னு விட்டுற வேண்டியதானே. அப்போ உங்கள் பெருமைக்கு வைக்கிறது தான் மேளம், உங்கள் பெருமைக்கு வைக்கிறது தான் தாளம். அதே மாதிரி அந்த பொண்ணு கல்யாணம்னு ஆகும்போது அந்த பிள்ளை என்ன கற்பனையில் இருக்கும், ஐயோ நம்ம போகிற இடத்துல நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்க, நாம் நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய விஷயங்களோட போகுது. சரி, கல்யாணம் நல்லா இருக்கிறாங்க, நல்லபடியாக முடிக்கிறாங்க, கல்யாணத்தை முடித்து நல்லபடியாக அனுப்புகிறாங்க அப்படின்னு எல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு கேளுங்க. இந்த பொண்ணினோட பிஹேவியர், ஆணினுடைய பிஹேவியர், இப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் நம்ம பேசுவோம். உங்கள் குடும்ப சூழ்நிலையில் வளரும்போது ஒரு தட்டில் ஒரு கை கழுவி இருந்தாலும் கூட ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து வைக்கலாம்னு நினைக்கிற பொண்ணாக கூட இருக்கலாம். சரியா? அல்லது டேபிளில் உட்கார்ற மாதிரி இருக்கிற பொண்ணாக இருந்தால் அந்த கையும் கூட கழுவ வேண்டாம், அப்படியே சாப்பிட்ட தட்டை நகர்த்திட்டு பேசனில் போய் கை கழுவிட்டு போகிற பொண்ணாக இருக்கலாம். அப்புறம் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட சோசியலாக பேசக்கூடிய இருக்கலாம். ஒரு சிலர் இல்லை எனக்கு ஒரு படம் பார்க்கவோ பிடிக்கவோ, இல்லைன்னா மேக்சின் ஐ மீன் புக்குகள்லாம் படிக்கிறக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவளுடைய குணாதிசயம், அவங்க வந்து இதை செய்ய அதை செய்ய மூலிக்கணக்கில் துணி இருக்குது அது துவை, இல்லை நீ 10 பேர்த்துக்கு சமைச்சு தான் போடணுங்கிற அந்த பொண்ணு அந்த கட்டாயத்தின் பேரில் வளர்க்கப்படலை. அம்மா இதெல்லாம் ஒரு பழகிக்கடா, ஒரு டிஃபன் பண்ணி பழகிக்க, ஒரு காப்பி வச்சு பழகிக்க, அப்புறம் போகிற இடத்துல ஏதாவது சொல்லக்கூடாதுன்னு என்னென்னா என்னைக்கு இந்த பொண்ணு குடிசைக்குள்ளே போகுதோ அன்னையிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீ ஏதாவது பண்ணாக்கா எங்கள் பேர் தான் கெடும், நீ ஏதாவது பண்ணால் எங்கள் பேர் தான் கெடும். ஆனால் ஒரு தடவையாவது அம்மா நீ போய் அங்கே நல்லபடியாக அது மாதிரிலாம் கொஞ்சம் பழகுனீனா தான் நீ அங்கே அவங்க ஃபேமிலியில் நீ வந்து மேனேஜ் பண்ணி அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பீங்களா? ஐயோ நீ ஏதாவது பண்ணினா உங்க ஒப்பனை தான் திட்டுவாங்க, நீ ஏதாவது பண்ணினா என்னை தான் திட்டுவாங்க. அப்போ எத்தனை நாளைக்கு உங்கள் கௌரவத்தையே அந்த பிள்ளைகிட்ட புதைப்பீங்க? உங்கள் சௌரியத்துக்கே அந்த பொண்ணு வளரணுங்கிற என்ன தேவை இருக்குது? அதுக்கு அறிவு வரும்போது அதனுடைய வளர்ச்சியில் வளருங்க, அதனோட வளர்ச்சியை நல்லபடியாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போது எங்கே சொன்னாலும் போனீங்கன்னா இப்படி செஞ்சு பழகணும், அப்படி சட்டம் பண்ணாதீங்க. இங்கிருந்து அங்கே போட்டோம், போனதுக்கப்புறம் நீங்கள் பொதுவாக பரஸ்பரமாக பிள்ளைகிட்ட சொல்லி கொடுங்க. போனோடனே அங்கே உங்கள் மாமனார் மாமியார் எல்லாம் ஒரு விதமாக அவங்க குடும்ப சூழலுக்கு ஒவ்வொரு பழக்க வழக்கம் வச்சுருப்பாங்க. எது நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நீ கற்றுக்கிட்டு அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சுக்கடா. அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு அவங்களுக்கு நல்லா இருந்தால் அதை கொடு, சமைச்சாலும் குடி, நல்லா இருந்தால் அதை கொடு, இல்லை என்ன சொல்கிறாங்கன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் எல்லை மீறுதல் மாதிரி இருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு மன வருத்தம் தரக்கூடிய மாதிரி இருந்தாலோ நாங்கள் வந்து பேசுகிறோம், நாங்கள் வந்து பேசுகிறோம், நாங்கள் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் வந்து எல்லாம் பண்ணுறோம். பாருங்க, இதுக்குண்டான புடி மாதிரி ஒரு சைடில் அவங்க அப்பா அம்மா அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க, இந்த இடத்துல ஒரே ஒருத்தங்க தான். அது யாருன்னு கேட்டால் ஹஸ்பண்ட். அப்போது இந்த ரெண்டு பாயிண்ட்டு சேர்ந்தா மட்டும்தான் இங்கே வந்து ஒரு புடிமானம் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது, சரிங்களா? அப்போது அந்த பிள்ளைகிட்ட சொல்லும்போது, டே இங்கே லைஃப் வந்து உனக்கு இங்கே இவ்வளோ ஸ்மூத்தாக போகுது, நாங்கள் எவ்வளவோ சிலதெல்லாம் உனக்கு கற்றுக் கொடுக்குறோம். பிள்ளைகளுக்கு மீட்பு நிலையை முதல்ல கற்றுக் கொடுங்க. ஒரு சூழலினுடைய இதில் வந்து அம்மா நீ ஒரு பெண் பிள்ளையாக இருக்கிறதுனால உன்னை சுற்றி நடக்கக்கூடிய சூழல்களில் ஒரு ஒரு விதமாக இருக்கும். நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த சூழலுக்கு தக்கபடி உங்களுடைய இதுகளை மாற்றிக்குங்க. ஏன்னா சில நேரம் பிள்ளைகிட்டேயே கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும், சொன்னதை செய்ய மாட்டாங்க, சொன்னாக்கா கொஞ்சம் நேரம் அவங்கள அப்படியே பார்ப்பாங்க, சில பிஹேவியர்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். அப்போ அதெல்லாம் சொல்லணும், இல்லைடா நீ இங்கே இப்படியெல்லாம் நடந்தேன்னா அங்கே போய் நடக்கும்போது இதையெல்லாம் வச்சு அவங்க ஒரு குறைய உன்னை சொல்லிடக்கூடாது, நல்லா கேளுங்க, உன்னை சொல்லிடக்கூடாது, அதனால் நீ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க கண்ணா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை வேற ஏதாவதுன்னா வச்சுக்கோ, கண்டிப்பாக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்போம், உனக்கு எந்த விதமானது வராது, அந்த குடும்பத்தோடு நீ சேர்ந்து கலந்து அப்புறம் மறுபடியும் உனக்கா தோணும் போது நீ எங்ககிட்ட எதுக்கும் வந்து நிற்க மாட்டே சாமி, அதுக்கு முன்னாடி எதாக இருந்தாலும் சொல்லு, நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாயில் என்ன வச்சிருக்குது? தாராளமாக சொல்லலாம்.
சொல்ல முடியாது. எப்போ பேசுங்க, எப்போ சொல்லுங்க, நீ அங்கே போனால் என்ன தேதிக்கு வருவியோ, மாமியார் வீட்டுக்கு போனால் எங்கள் பேரை கெடுக்கிறதுக்கு போயிடுவேன், மருமக வீட்டுக்கு போனால் எங்கள் பேரை கெடுக்கிறதுக்கு போயிடுவேன், நீ அங்கேருந்து இங்கே வந்துட்டேனாக்கா எங்கள் மரியாதை போயிடும், எத்தனை பேர்த்துக்கு நாங்கள் பதில் சொல்கிறது? அது என்னங்க இப்படி ஒரு வழக்கம்? ஒரு விவரம் தெரிஞ்ச பொண்ணாக இருக்குது, விவரம் தெரியாத பொண்ணாக இருக்குதுன்னு சொன்னால் அது அங்கே கிடையாதுங்க. ஒரு பொண்ணு தனித்துவமாக இயங்குறா பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த அறிவு வளர்ச்சியாகப்பட்டது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு பொண்ணுக்கு நகை வாங்கி கொடுத்து, சோறு போட்டேன், ட்ரெஸ் கொடுத்தேன், எல்லாம் பண்ணேன்னு சொல்லி போட்டு நீங்கள் ஒரு வீட்டில் வச்சுருந்தீங்கன்னாக்கா கொலு பொம்மையாக தான் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். கொலு பொம்மையாக தான் வச்சுருக்கிறீங்க. உங்கள் தேவைக்கு அந்த கொலு பொம்மையை அப்படியே அசைச்சு பார்க்கறது, தேவைன்னா ஒரு தொடச்சிட்டு வைக்கிறது, என்ன சொல்கிறது, மற்றது இன்க்ளூட் மீ பண்ணுறேன். கணவன்னா அவ்வளோ தேவையான இடத்துல யூஸ் பண்ணிக்கிறது, அப்புறமேட்டு நீ எப்போ போல தானே அப்படின்னு வைக்கிறது. மாமியார்னாக்கா உனக்கெல்லாம் என்ன தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிம்பாங்க. அந்தையே வார்த்தையை நீங்கள் இப்படி சொல்லி பழகுங்களேன். இங்கே பாருமா, நீ புதுசாக வந்திருக்கிற, இந்த சீர்முறைகள்லாம் உனக்கு தெரியாது, அல்லது நம்ம வீட்டு பழக்க வழக்கம்லாம் தெரியாது, இந்த மாதிரி இருக்குதுப்பா, நான் கொஞ்சம் இந்த மாதிரி சாப்பிடுவேன். ஒரு டீயில் சர்க்கரை போடுறது முதல் கொண்டு சொல்லுங்கள், பாரு நான் சர்க்கரை அளவாக தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக சாப்பிடுவேன். நீங்கள் சொல்கிற விஷயங்கள் அவள் மனசில் கண்டிப்பாக போய் ஸ்டோர் ஆயிரும். எடுத்த உடனே நீங்கள் ஒன்றும் வாங்கிட்டு வந்தது வந்து மிக்சி ப்ராடக்ட் இல்லை, அது ஓடுச்சுனாக்கா எப்படி இருக்குது என்ன ஏது அறப்படுறதெல்லாம் எப்படின்னு பார்க்குறக்கு ப்ராடக்ட் கிடையாது. அது வந்து மனுஷன், அதே சமயம் அவங்க வளர்ந்த சூழல், இதெல்லாம் தாண்டி தான் அவங்க வந்து வர்றாங்க. அப்போ வந்தோடனே ஒரு ப்ராடக்ட் நம்ம சௌரியத்துக்கு தான் வேலை செய்யணும்னு நினச்சிங்கனாக்கா அது அத்துக்கிட்டு தான் போகும், சரிங்களா? அதே சமயம் இந்த சைடில் இவனும் கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. கணவன்கிற இடத்துல என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, அவளுக்கு ஏன்னா வந்த முதல் நாள்லேயோ அல்லது இரண்டாம் நாள் அந்த குறிப்பிட்ட நாட்கள்லேயே உங்கள் தீண்டுதலுக்கு அவங்க வந்து ஓகே அப்படின்னு சம்மதம் கொடுத்து உங்களுடைய குணாதிசயம் என்ன, உங்களோட பழக்க வழக்கம் என்ன, உங்ககிட்ட என்னென்ன புத்தி இருக்குது அப்படின்னு தெரியாமையே தன்னுடைய உடலை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? அப்போது இங்கே வீட்டில் என்ன சொல்கிறது, அம்மா முதுகு தேய்க்கிறதுக்கு வந்தாலும் கூட இல்லை இல்லை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல வளர்ந்த பிள்ளை முதல் கொண்டு உங்களுக்கு மொத்தத்தையும் காமிக்கிறாங்க, மொத்தத்தையும் கொடுக்குறாங்க, புரிஞ்சுதுங்களா? அப்போல்லாம் அவளுக்கெல்லாம் மெண்டல் வரலையா? அப்போல்லாம் அவளுக்கு வேற எதுவும் வரலையா? அப்படியெல்லாம் ஒரு சம்பவங்கள்லாம் நடந்துருந்தா உடனே பிரச்சனைகள் வெளியில் வந்துடுங்க. உங்கள் பிள்ளை திடீர்னு இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்குது, இந்த மாதிரி எல்லாம் வேற ஏதோ பண்ணுது, உடனே வந்து கூட்டிகிட்டு போங்கன்னு உடனே ஒரு 10 பேர்த்த கூட்டிடுவாங்க. அந்த ஸ்பாட்லேயே 10 பேர்த்த கூட்டிடுவாங்க. இன்னும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால போயிட்டு வந்து மீதி வீடியோ போடுறேன். ஓகே.